மாண்பது ஆக வளர்கின்ற வன்னியை காண்பது ஆண் பெண் அலி எனும் கற்பனை பூண்பது மாதா பிதாவழி போலவே ஆம் பதி செய்தான் அச்சோதி தன் ஆண்மையே. மாண்பதுவாக வளர்கின்ற வன்னியை பெருமைக்குரியதான பரம்பொருள் ஒன்றி இருக்கின்ற இந்த உடம்பிலிருந்து வளர்கின்ற உயிர்ப்பான நெருப்பை காண்பது ஆண் பெண் அலி எனும் கற்பனை. ஆண் என்றும் பெண் என்றும் இரண்டும் அற்ற அலி என்றும் வேறுபடுத்தி பிரித்தறிய முயலுவது வெறும் கற்பனையே ஆகும். பூண்பது மாதா பிதாவழி போலவே. அப்படி வளர்கின்ற உயிர்கள் அந்தந்த உயிர்களின் தந்தையின் தன்மைகளையே கொண்டிருக்கும்படி ஆம் பதி செய்தான். அச்சோதி தன் ஆண்மையே உடலை படைத்துள்ளது ஒளி வடிவமாகிய பரம்பொருளின் வல்லமையே ஆகும். வன்னி நெருப்பு ஒளி பூண்பது அடைவது.